பாருங்கள், இந்த காடு தான் ஓசலுக்கு வந்துக்கிறேங்க. கத்திரிக்காடு கொத்துறதை விட்டுட்டு 1 மணி நேரம் பிடிக்கும். இதை முடிச்சுட்டு தான் கத்திரிக்காடு போய் கொத்தணும். இது வந்து சாமந்தி பூவுக்கு 4 அடிக்கு ஒரு ஓசு. அவ்வளோதான். பாதி வயலுக்கு மேலே ஓசு இழுத்து விட்டு நேர் பண்ணியாச்சு. பாருங்க, சொட்டு நீர் ஓசு இழுத்தாச்சு. இந்த வயல் தான் சாமந்தி பூவுக்கு. பாருங்க, அந்த தளவில் வந்து டீ கப்பு போட்டாச்சு. 4 அடிக்கு ஒரு ஓசு. அவ்வளோதான், இழுத்துட்டு கிளம்புறேங்க. தண்ணி ஒழுவு ஒழுவு பின்னாடி நாற்று நடுறாங்க இப்போ. பாருங்க, இது வந்து மடக்கி மடக்கி போடணும். பாருங்க, அவ்வளோதான், முடிச்சுட்டு கிளம்பிட்டேங்க. தளவில் அப்புறமேட்டு எங்கெங்கே எலி கடிச்சிருக்கோ எல்லா இடத்துலையுமே ஜாயின் போட்டு அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்புறேங்க. மொத்தமாகவே முடிச்சாச்சு. பாருங்க, தண்ணி வந்து ஒழுவ ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக ஒழுவுற இடத்துல 1.5 அடிக்கு ஒரு இடத்துல ஒழுவுது. அந்த இடத்துல மட்டும் செடி நடுற மாதிரி நாங்கள் தான் இது வந்து வெட்டி காட்டவும் வரணும், செடி வர மண் அணைக்கிறதுக்கும். அவ்வளோதான், சாமந்தி பூவுக்கு சொட்டு நீர் ஓசு இழுக்க வந்தாங்க. இழுத்து முடிச்சாச்சு. 4 அடிக்கு ஒரு ஓசு, 1.5 அடிக்கு ஒரு பயிர்னு நடுறாங்க. பாருங்கள், விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மொத்த வயலுமே இழுத்து முடிச்சாச்சு. அவ்வளோதான், கிளம்புறேங்க. அவ்வளோதான், பொண்ணாளுங்க நடுறதுக்கு வந்துட்டாங்க.
இல்லை, இப்போ ஓரளவுக்கு எடுத்து வச்சிருங்க. அப்படியே மடமடான்னு நடுறது.
அவங்க தான் நாற்று நட ஆரம்பிக்க போகிறாங்க இப்போ. பாருங்க, பயிர் நட ஆரம்பிச்சிட்டாங்க. சாமந்தி பூ ஃபுல்லாக நடுறாங்க இப்போ.
பாருங்கள், அவ்வளோதான். தண்ணி ஊற ஊற கரெக்டாக அந்த தண்ணி ஒழுகுற இடத்துல மட்டும் பயிர் நடுறாங்க, சாமந்தி பயிர்.